அறம் பொருள் இன்பம், சுகபோகமான வாழ்க்கை வாழக்கூடிய தன்மை உடைய ராசி மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருக சீரிடம், புனர்பூசம் மூணு நட்சத்திர பாதங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் பலமாகவே இருக்குது. அப்போ மிதுன ராசிக்கு அதிபதி விஷ்ணு பெருமான். Sevvai, ராகு, குரு மூணு நட்சத்திரமும் உங்களுடைய ராசியில தன்மை இருக்கிறனால நீங்க சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு உங்க ராசியோடைய தன்மையான விஷ்ணு பெருமான் உங்களுக்கு யோகம்தான் கொடுப்பாரு. ஆனா நீங்க எங்க விரயம் ஆவுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே Sevvai சொல்லிட்டாவே வீடு, நிலம், சொத்து, சுகம், முன்னோர் சொத்தெல்லாம் இருக்கும். ராகுன்னு சொன்னாவே முன்னோர் சொத்து, குருன்னு சொன்னாவே உங்க படிப்பு. படித்து படிக்கிற குழந்தைங்க நல்லா படித்து பண்புள்ள ஒரு டாக்டரா, ஒரு கலெக்டரா, ஒரு ஏதோ ஒரு தன்மையில் வந்து நான் படித்து பெரிய ஆள் ஆகணும், என் சொத்து பத்தை வச்சு எனக்கு கவலை கிடையாது, நான் தனியாக படித்து பெரிய ஆளுன்னு சொல்ல ஆசைகளில் நீங்கள் இருப்பீங்க.